3ஆம் தேதி இரவோட இந்த நாட்டில் உள்ளூராட்சி தேர்தலுடைய பிரச்சாரங்கள் நிறுத்தக்கூடிய சட்டம் இருந்தது. ஆனால் அன்று 3ஆம் தேதி அன்று நாட்டில் இருக்கக்கூடிய பிரதமர் அவர்கள் அவர்களுடைய கட்சி கூட்டத்திலே அவர்களுடைய உறுப்பினர்கள் மத்தியிலே பேசி கூறினார்கள், நீங்கள் 12 மணிக்கு உங்களுடைய பிரச்சாரங்கள் முடிவந்தாலும் நீங்கள் இந்த பிரச்சாரங்கள் செய்கிறீங்கள், உங்களுக்கு டெலிஃபோன் மூலமாக பேச்சுகள் மூலமாக உங்களுடைய பிரச்சாரங்கள் செய்யுங்கன்னு அவர்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு பிரதமர் அவர்கள் கூறினார்கள். எனவே இது ஒரு சட்ட விரோதமான ஒரு செயல் திட்டம். இன்று நாங்கள் எங்களுடைய மேயர் அவர்களும் சட்டத்தரணி அவர்களும் நாங்கள் தேர்தல் ஆணையர் குழுக்கு வந்தது. 3ஆம் தேதி இரவோட இந்த நாட்டில் உள்ளூராட்சி தேர்தலுடைய பிரச்சாரங்கள் நிறுத்தக்கூடிய சட்டம் இருந்தது. ஆனால் அன்று 3ஆம் தேதி அன்று நாட்டில் இருக்கக்கூடிய பிரதமர் அவர்கள் அவர்களுடைய கட்சி கூட்டத்திலே அவர்களுடைய உறுப்பினர்கள் மத்தியிலே பேசி கூறினார்கள், நீங்கள் 12 மணிக்கு உங்களுடைய பிரச்சாரங்கள் முடிவந்தாலும் நீங்கள் இந்த பிரச்சாரங்கள் செய்கிறீங்கள், உங்களுக்கு டெலிஃபோன் மூலமாக பேச்சுகள் மூலமாக உங்களுடைய பிரச்சாரங்கள் செய்யுங்கன்னு அவர்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு பிரதமர் அவர்கள் கூறினார்கள். எனவே இது ஒரு சட்ட விரோதமான ஒரு செயல் திட்டம். இது சட்ட விரோதமான ஒரு செயல் திட்டம். ஏனென்றால் அடுத்தது தேர்தலுடைய சட்டத்தை மீறி பிரதமர் அவர்கள் கூறியிருக்கிறார்கள் தேர்தல் சட்டங்களை மீற சொல்லி. எனவே நாங்கள் இன்று தேர்தல் ஆணையார் குழுக்கு எங்களுடைய ஒரு கம்ப்ளைனை போட்டது. இதுக்கு எதிராக தேர்தல் ஆணையார் குழு நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனென்றால் பிரதமர் அவர்கள் சட்டத்தை மீறி அவர்களுடைய பேச்சை சொல்லி அவர்களுடைய ஆதரவாளர்களுக்கு வேண்டுகோள் ஒன்று கொடுத்திருக்கிறார்கள், சட்டத்தை மீறி வேலை செய்யுங்கள் என்று. எனவே நாங்கள் இப்போது காத்து கொண்டிருக்கிறோம். தேர்தலுக்கு இன்னும் சிறு காலம் தான் இருக்கிறது. அது உள்ளால இந்த தேர்தல் ஆணையார் குழு இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ඒ නෑ නෑ.